சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு சோர்ந்து போன உள்ளத்தில சோர்ந்து போன உள்ளத்தில ஐயா சுகமும் தருவார் நாமத்தில ஐயா சுகமும் தருவார் நாமத்தில சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு வாரி வாரிவோரோ மண்டபமா யா வளரும் பதியும் கண்டவராம் வாரியோரா மண்டபமா ஐயா வளரும் பதியும் கண்டவரா நாரிமார்கள் கூடிவார நாரிமார்கள் வர ஐயா நல்ல செந்தூர் நாடிவாரார் ஐயா நல்ல செந்தூர் நாடிவாரார் சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு சோர்ந்து போன உள்ளத்தில ஐயா சுகமும் தருவார் நாமத்தில தெற்கு வட திருப்பதியா தெற்கு வட திருப்பதியா நல்ல செந்தூ கரையில் மண்டபமா தெற்கு வட திருப்பதியா நல்ல செந்தூர் கரையில் மண்டபமா சங்கு மணிகள் தான் முழங்க சங்கு மணிகள் தான் முழங்க ஐயா தரும பதிகள் தந்தவாராம் ஐயா தரும பதிகள் தந்தவாராம் சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு வஞ்சக்களியன் கருவருக்க ஐயா வஞ்ச களியன் ஐயா பஞ்சபதிகள் தந்தவாராம் ஐயா பஞ்சபதிகள் தந்தவாராம் தஞ்சமடையும் அன்பருக்கு தஞ்சமடையும் அன்பருக்கு ஐயா தந்த பதிகள் ஆயிரமா ஐயா தந்த பதிகள் சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு மண்ணு மருந்தாயானதையா அந்த மரண பயமோ ஓடுதையா மண்ணு அந்த மரண பயமும் ஓடுதையா மண்ணாலந்த மாயனுக்கு மண்ணாலந்த மாயனுக்கு ஐயா என் ஐயா என் சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு தங்கத்தேரு ஓடிவர யதரும சங்கு ஓசையெழ ங்க தேரு ஓடி வர ஐயா தரும சங்கு ஓசை எழ எங்கும் நிறைந்த வைகுண்டர்க்கு எங்கும் நிறைந்த வைகுண்டர்க்கு ஐயா இளங்கும் பதிகள் ஆயிரமா ஐயா இளங்கும் பதிகள் ஆயிரமா சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு சோர்ந்து போன உள்ளத்தில் ஐயா சுகமும் தருவார் நாமத்தில் ஐயா சுகமும் தருவார் நாமத்தில் சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு அத தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு